ஒரு வருஷம் காத்திருக்கேங்க. நான் வந்து ஒரு ஹோம் பேக்கரா ஒரு பல்க் ஆர்டர் எடுத்து கேக்கு செய்யறதுக்காக நான் ஒரு வருஷம் காத்திருக்கேன். எனக்கு இந்த கிறிஸ்மஸ் டைம்ல தான் நல்ல ஆர்டர் வரும். இந்த டைம் தான் நான் வந்து கொஞ்சம் என்னோட பிஸ்னஸ்ல வந்து கொஞ்சம் ஏதாவது என்னால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் முயற்சி எடுத்து முன்னேறி போக முடியும். எல்லா வருஷமும் அப்படிதான். அதே மாதிரி இந்த வருஷமும் 1 இயர் காத்திருப்போட பலன் தான் இந்த plum cake ஆர்டர்லாம் எனக்கு இப்போதைக்கு வந்துட்டு இருக்கு. எடுத்த உடனே முதல்ல வந்து நான் இந்த மாதிரி ஆர்டர்லாம் எடுக்கல. முதல் வருஷம்லாம் ரொம்ப குறைவாக தான் எனக்கு இருந்துச்சு. ஆர்டரே இல்லாத நாட்கள் கூட இருந்திருக்கு. இப்போ வந்து ஓரளவா இப்போ கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆர்டர் வர ஆரம்பிக்குது. அதாவது நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து மற்றவங்களுக்கு நம்மளோட ரிவ்யூவை ஷேர் பண்ணியும் இப்படி ஒருத்தங்க பண்றாங்க நல்லா இருக்கு அப்படிங்கிற நேர்மையான ஒரு ரிவ்யூவை பார்த்துட்டு தான் எனக்கு இந்த ஆர்டர் எல்லாமே மறுபடியும் மறுபடியும் வருது. இருந்தாலும் இந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வர்ற இந்த டிசம்பர் மாசம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அந்த மாசம் தான் கொஞ்சமாவது என்னால பிஸ்னஸ்ல முன்னேறி போக முடியும். ஓகே, ஒரு வருஷமா ஊற போட்டு வச்சிருந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ்ல தான் நான் இது வரைக்கும் கேக்கு செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து இதுக்கு இடையில நம்ம இந்த வருஷத்துக்கானது ஊற போட்டு வச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம அடிக்கடி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். மிக்ஸ் பண்றதுன்னா இப்ப மொத்தமா கொஞ்சம் நிறைய ஊற போடுறப்போ நமக்கு மிக்ஸ் பண்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்ப என்ன பண்ணணும்னா ஒரு ஈரமே இல்லாத ஒரு பாத்திரத்துல இதுல இருந்து கொஞ்சம் நட்ஸ் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அதுல மாத்திட்டு அப்புறம் இதை வந்து நல்லா கலந்து கொடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் அதை எடுத்து இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கணும். ஒவ்வொரு முறை இந்த மாதிரி எடுத்து மாத்தி மாத்தி நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணி கொடுக்குறப்போ நான் என்ன பண்ணுவேன்னா இது கூட கொஞ்சம் மசாலாவும் கொஞ்சம் நட்ஸும் சேர்த்துப்பேன். மசாலா எதுக்குன்னா அப்போதான் அந்த ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் அதிகமா எடுத்து காட்டும். அந்த ரம் அப்புறம் இதுல சேர்த்துக்கிற ஜூஸோட ஃப்ளேவர் தெரியாம அந்த மசாலாவோட ஃப்ளேவர் நமக்கு தனியா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மசாலா சேர்த்து கொடுப்பேன். கொஞ்சம் தான் சேர்த்துப்பேன். அது கூடவே நட்ஸ் எதுக்காக சேர்க்கிறேன்னா இது வந்து நம்ம கட் பண்ணி ஊற போடுறப்பவே இது கூட நட்ஸ் சேர்த்திருப்போம். அந்த நட்ஸ் வந்து நல்லா ஊறி பதமாக்கி ட்ரை ஃப்ரூட்ஸ் எது நட்ஸ் எதுன்னு திருப்பி தெரிய முடியாத அளவுக்கு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம கேக்கை செய்யறப்பவும் கொஞ்சம் நட்ஸ் போடுவோம். மற்றபடி இடையிடையே இந்த மாதிரி கொஞ்சம் நட்ஸ் நம்ம சேர்த்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த நட்ஸ் வந்து தனியா தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் சேர்த்து கொடுக்கறது. அது அவங்க அவங்க விருப்பம். நீங்க வந்து வேணா அந்த மாதிரி கலந்துக்காம கூட இருக்கலாம். இப்ப நான் வந்து என்னோட கஸ்டமருக்கு கொடுக்குறப்போ 100% எல்லாத்துலேயும் பெர்ஃபெக்டா இருக்கணும், சூப்பரா கொடுக்கணும், டேஸ்ட் நல்லா இருக்கணும், இப்படி பார்த்து பார்த்து செய்யறதுனால ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் இந்த மாதிரி சேர்த்துக்க வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. நான் சேர்த்து கொடுத்தா எனக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கும். ஒரு கேக்கு கொடுக்குறப்ப எனக்கு திருப்தியா இருக்கணும். ஓகே, அவங்க கிட்ட இருந்து வாங்குற காசுக்கு நம்ம ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது. எப்பவுமே லாபம் பாக்குறது மட்டும் பிசினஸ் கிடையாது. இது ஒரு கஸ்டமர் கொடுக்குறப்போ அவங்க வாங்கி சாப்பிடுறவங்க திருப்தி ஆகுறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம முன்னெடுத்தணும் இல்லையா? அந்த மாதிரி நான் யோசிச்சு பண்றதுதான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். உங்களுக்கு இந்த கேக்கு தேவைப்பட்ட கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. கொரியர் சர்வீஸ் கூட இருக்கு. இது மட்டும் கிடையாது, dates cake, carrot dates cake, cookies, அப்புறம் சாக்லேட்டு, ப்ரௌனி, அப்புறம் கிறிஸ்மஸ் கேக்கு, பர்த்டே கேக்கு, இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் நம்ம கிட்ட கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்ட கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.